சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு தேனி கலெக்டர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு ரெட் மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியை இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு மணி அளவில் கலெக்டர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பில் சர்வதேச இளைஞர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை முன்னிட்டு எய்ட்ஸ், பால்வினை தொற்று, வளர் இளம் பருவ நலன், மனநலம் மற்றும் போதை தடுப்பு குறித்த விழிப்புணர்வை இளைஞர்களிடம் ஏற்படுத்தும் விதமாக தேனி மாவட்டத்தில் உள்ள கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட ரெட் ரன் மாரத்தான் போட்டி தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டு நடந்து முடிந்தது. போட்டியில் தேனி மாவட்ட மருத்துவ மற்றும் குடும்ப நலப் பணிகள் இணை இயக்குனர் மருத்துவர் கலைச்செல்வி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கல்லூரியிலிருந்து மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் தேனி மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் கீழ் செயல்படும் ஐசிடிசிஐ சுக வாழ்வு மையம், குருதி மையம் மற்றும் ஏ ஆர் டி மைய பணியாளர்கள், ஆண்டிப்பட்டி ஆரோக்கிய அகம், இலக்கு மக்கள் திட்டம் மற்றும் தொடர்பு பணியாளர் திட்டம் பணியாளர்கள், மாவட்ட எச்.ஐ.வி உள்ளோர் கூட்டமைப்பு பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தேனி மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் மாவட்ட திட்ட மேலாளர் முகமது பரூக் சிறப்பாக செய்திருந்தார்.